இந்த சம்பவத்தை நம்ம யாருமே எதிர்பார்க்கவே இல்லையே. கமருதீன் கிராண்ட் ஃபினாலேக்கு வந்திருக்காரு. முத நாளே அவர் வந்துட்டாரு. ஆனா கிராண்ட் ஃபினாலேக்கு பார்வதி வருவாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. ஒரு வழியா பார்வதி அவர்கள் பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலேக்கு வந்திருக்காங்க. அரங்கத்துல மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம டைட்டில் வின்னர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு 100% வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலையோட ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே ஸ்டாப் பாத்திரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நம்ம நேத்தே சொல்லிட்டு இருந்தோம், கமருதீன் வந்து சாட்டர்டேவே வந்துட்டாரு ஷூட்க்கு. ஆனா வந்து பார்வதி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வரவே இல்லை அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்வதி அவர்களும் கிராண்ட் ஃபினாலேக்கு வந்துட்டாரு. எல்லா கண்டஸ்டன்டையும் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டாங்க. ஒரு welcome மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அவங்களோட பேசின விஷயங்கள் போன சீசன் கூட ஒண்ணு பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஒண்ணு பண்ணி வந்து பாத்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ட்டுமே வந்துட்டாங்க. எல்லா கண்டஸ்டன்ட்டும் வந்த பிறகு ஹோல்ட் பண்ணி வெயிட் பண்ணி இன்னொரு கண்டஸ்டன்ட்டுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் கமருதீன் அவர்கள் கூப்பிடுறாரு. கமருதீன் அவர்கள் கூப்பிட்டோன்னே எல்லாம் கத்துறாங்க, பார்த்து விசில்லாம் பறக்குது கமருதீனுக்கு. ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டு எந்த அளவு நெகட்டிவ் இந்த மாதிரிலாம் ஆச்சோ அது அப்படியே அவர் பேர்ல வந்து மறைஞ்சிருச்சு. வேற மாதிரி மக்கள்லாம் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவர் ஃபேன்ஸ் மீட்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா எல்லாரும் போட்டோ எடுத்து அவருக்கு மாலை போட்டு அப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து ஆரத்திலேயே கைத்தட்டி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வரவேற்கிறாங்க. விஜய் சேதுபதியுமே பேசுறாரு. பேசிட்டு சார் ஓகே சார், இப்ப எப்படி இருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி விசாரிக்கிறாரு. ஓகே சார் நல்லா இருக்கேன். சரி இது பண்ணிட்டீங்களா, ஓகே நல்லா இருங்க, அழகா இருக்கீங்க கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் பிரைஸ் பண்ணுவாரு. அந்த மாதிரி பிரைஸ் பண்ணிட்டாரு. நான் தான் சொல்லியிருந்தேன்ல, விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு இது பெரிய விஷயமே கிடையாது. என்னோட கண்டஸ்டன்ட் வெளியில போய் என்னை திட்டினாலும் பிரச்சனை கிடையாது, இவங்க எல்லாருமே ஜெயிக்கணும் தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சொல்லிடுவார். அதனால அவருக்கு இதை ஹேண்டில் பண்றது பெரிய விஷயமே கிடையாது. நீங்க சொல்லலாம், 7th சீசன்ல வந்து பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கும்போது அவரை பத்தி ஒரு போட்டோ, ஒரு கிளிப்பிங்ஸ், அவரை பத்தி பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லையே, எல்லாத்தையுமே கட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அது தனி மனிதனோட ஈகோ. ஹோஸ்ட்டுக்கும் அவருக்கும் நடந்த மிகப்பெரிய ஒரு ஈகோனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து தவிர்த்துட்டாங்க. அதனாலதான் கமலஹாசனை போட்டு அவ்வளோ அடி அடின்னு அடிச்சாங்க. அதனால வந்து அவரோட ஈகோவை டச் பண்ணனால வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்த இதுவுமே அவரை பத்தி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இது ஹோஸ்ட்டுக்கும் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா பத்தி இப்போ நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெட்ட வச்சா வெளில தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் பேசுனாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட்டும் வெளியில வந்த எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மக்களுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பிரச்சனையே கிடையாது. இவங்க அழகா வந்து கிராண்ட் ஃபினாலேக்கு வரலாம் அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லாம இருந்துச்சு. அதே மாதிரிதான் கிராண்ட் ஃபினாலேக்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. கமருதீன் வந்து இந்த செலிப்ரேஷன் எல்லாத்துலயுமே அவர் இருந்திருக்காரு. ஆனா பார்வதி அவர்கள் பாத்தீங்கன்னா நேத்து வந்து வரல. அப்ரோச்சுகள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. ஒரு சைடு வந்து அவங்க வரதா வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க, வேற எங்கேயோ ஷூட் அப்படின்ற மாதிரிலாம் போகுது. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு கிராண்ட் ஃபினாலே வந்து கலந்துருக்காங்க. கலந்துட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு, ஆனா ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் அவங்க இருக்க மாட்டாங்க ஃபைனல், அதாவது கப்பு கொடுக்குற வரைக்கும் அவங்க இருக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரத்துல அவங்க வந்து போயிடுவாங்க அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. ஒரு இல்லையா பார்வதி கமருதீன் உள்ள வந்துட்டாங்களா, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து செம்மையா ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜில் வந்து பாத்தீங்கன்னா கண்டஸ்டன் எல்லாமே பர்ஃபார்ம் பண்றாங்க. நம்ம இப்ப ப்ரோமோலே பார்த்துருப்போம், இவங்க பண்றாங்க, சாண்ட்ரா அவர்கள் பண்றாங்க, பிரஜன், அப்புறமேட்டு இவர் அமித் பாட்டு பாடுறாரு, கானா வினோத் பாட்டு பாடுறாரு, இவர் வந்து வாட்டர் மிலான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு, எல்லாமே பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே போகுது. அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அவார்டை வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு ஓட்டுவாங்க. இன்னைக்கு 6 மணில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும் அதை வச்சு ஓட்டுவாங்க. எல்லாருக்கும் அவார்டுகள்லாம் கொடுக்க போறாங்க. கொடுத்துட்டு அதெல்லாம் அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து 2 எவிக்ஷன் வந்து நடந்துருச்சு. அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வந்து விக்ரம் அவர்கள் நடத்திட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அரோரா வந்து வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு போறாங்க. ஒன்னு சபரி, திவ்யா அவர்கள் 2 பேருமே ஃபைனலா தான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருந்து கூட்டிட்டு போறாங்க. போன பிறகு யாரு டைட்டில்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ வரைக்கும் ஷூட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி வந்து இப்பதான் வந்து போயிட்டு இருக்கதான் வந்து தகவல் வந்திருக்கு. ஆனா வந்து டைட்டில் வின்னர் வந்து இன்னும் கொடுக்கல. ஆனா 100% கன்ஃபர்மேஷனான நியூஸ் என்ன அப்படின்னா சபரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரன்னர் அப் ஆகவும் திவ்யா அவர்கள் டைட்டில் வின்னர். இது நீ சொல்லியா தெரியும், நீ கேட்கலாம். இருந்தாலும் கன்ஃபர்மேஷன் நியூஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடணும்ல, அதனால வந்து அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏவி ஒரு இதெல்லாம் ரெடி பண்ணுவாங்களா பேக்ரவுண்ட் அதெல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா திவ்யா அவர்கள் தான் டைட்டில்னு சொல்லிட்டு 100% வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சேனல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து அபிஷியலான நியூஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். திவ்யா தான் டைட்டில் வின்னரு. ரன்னர் பாத்தீங்கன்னா சபரி அவர்கள், 3வது இடம் அரோரா, 4வது இடம் பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் இருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா டாப் 5 வர வேண்டிய எல்லாருமே பாத்தீங்கன்னா வர முடியாம போயிருச்சு. ஏன்னா வினோத் அவராக இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், வினோத் பொட்டி எடுக்காம இருந்திருந்தானா கமருதீன் உள்ள இருந்தானா எடுத்திருந்திருக்க மாட்டாரு. ரெட் கார்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்க 2 பேருமே இருந்திருப்பாங்க. பார்வதி கமருதீன் இருந்திருப்பாங்க, பொட்டி அவர் எடுக்காம இருந்திருப்பாரு. நேரம் கிராண்ட் ஃபினாலே வேற மாதிரி ஒண்ணு போயிருந்திருக்கும். நான் சொன்னேன்ல, அதாவது கிராண்ட் ஃபினாலேக்கு ஒரு இதே நம்மளுக்கு இல்ல பாருங்க. உங்களுக்கே தெரியுதா? நீங்க பாக்குற வீடியோ பாக்குறவங்க நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல, கிராண்ட் ஃபினாலேக்கான ஒரு ஃபீவர் இருக்கா? ஏய் இன்னைக்கு டைட்டில் வின் பண்ண போறாங்கடா, ஏய் இன்னைக்கு திவ்யா டைட்டில் வின் பண்ண போறாங்கடா, ஏய் இன்னைக்கு வந்து என்ன நடக்க போறா, என்னெல்லாம் பேச போறாங்க அப்படின்ற ஒரு ஜோஸ் எதுவுமே இல்லவே இல்லை. முடியுது போ அப்படின்ற ஒரு இதுலதான் இருக்கு. யாருக்குமே வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க, பார்வதியும் கமருதீன் வந்து கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜ்ல வந்து பர்ஃபார்ம் பண்றாங்க, டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு தான் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஃபேக்கு. அவங்க 2 பேருமே கிராண்ட் ஃபினாலேக்கு வந்திருக்காங்க, ஆனா பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே பண்ணவே இல்லை, பேசிட்டு போயிடுறாங்க. ஆனா வந்து ஆல்மோஸ்ட் வந்து பிரஜன் சொன்ன மாதிரி முன்னாடியே வந்து பிரஜன் வந்து பேசிட்டாரு. இப்பயுமே கன்ஃபார்ம் வந்து வெளியில வந்த பிறகு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 பேருமே பேசிடுவாங்க. அந்த கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜ்ல பேசுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஏதாச்சும் சின்ன ஒரு சில வார்த்தைகள் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இது பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, அல்டிமேட் ஆரம்பிக்க போது அதுல வந்து பார்வதி கம்ருதீன் வருவாங்க, இல்ல இன்னும் ரெண்டு பேரோட பேர்கள்லாம் அடிபடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுகளை வரும். நான் கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அட்ரஸ் பண்ண பாக்குறேன்.